இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் இந்த குழம்பு வச்சுருக்க மாட்டீங்க. அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் சமையல் பகுதி சந்தித்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த சால மீன் புளித்தண்ணி எப்படி வைக்கலான்னு காட்டி தரலாம். ரெண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு கூட. எண்ணெய் சூடாச்சு, கடுகு ஒரு கரண்டி போடுறேன். அப்புறம் வெந்தயம் சிறிதளவு போதும், ரொம்ப போட்டால் கசக்கும். கடுகு வெடித்த உடனே ஒரு சின்ன துண்டு இஞ்சி நச்சு போட்டிருக்கேன். அஞ்சு பல் பூண்டு அதுவும் நச்சு தான் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். தேங்காய் சேர்க்காம புளியும் வத்தப்பொடியும் போட்டுள்ளது. ரெண்டு பச்சை மிளகா கறிவேப்பிலை போட்டிருக்கேன். இருபது சின்ன வெங்காயம் நச்சு போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்படி கிண்டி விடணும். ஒரு கரண்டி மஞ்சத்தூள் போடுறேன். இதில் தக்காளியும் போட்டு வதக்கலாம். நான் தக்காளி பதிலாக நான் மாங்காய் போட போகிறேன். ஆறு விதை புளித்தண்ணி பிழிஞ்சு இதில் ஊற்றுறேன். உப்பு தேவையான உப்பு போட்டுக்கிறேன்.
ஒரு டம்ளர் தண்ணியோட ஊற்றுறேன். மொத்தம் ரெண்டு டம்ளர் தண்ணி இதில். மூடி வச்சு கொதி வரட்டும். புளி தண்ணி கொதி வந்தாச்சு. மாங்காய் துண்டு போடுறேன். அப்படியே சாள மீன் போட போகிறேன். கொதி வந்த அப்புறம் அகப்பு வைக்க முடியாது, சட்டியை சுற்றி தான் விடணும். அதனால் இப்போ எல்லாம் இப்படி கிண்டி விடுறேன். ஒரு பத்து நிமிஷம் கொதி வரட்டும். சாள மீன் புளித்தண்ணி நல்லா வத்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை தேங்காய் எண்ணெய் ஒரு கரண்டி இப்படி ஊற்றிடணும். இதுதாங்க மணம். கொஞ்சம் கறிவேப்பிலை இப்படி தூவி விட்டால் போதும். கொதி வரும்போதே அப்பளம் மணமாக இருக்குங்க. தேங்காய் சேர்க்காமலே சாள மீன் புளி தண்ணி இதே மாதிரி நீங்கள் சமையல் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க அசத்துங்கம்மா. சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். ரொம்ப ஈஸிங்க. அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சது. சாதத்துக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்ளை செய்யாதவங்க சப்ளை கண்டிப்பாக செய்யுங்கம்மா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கம்மா. ஸ்கிப் பண்ணால் பார்த்ததுக்கு லவ் யூமா, பைமா.